ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கன்னியாகுமரி ஸ்பெஷல் Breakfast என்னன்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி ஸ்பெஷல் Breakfast என்கிற நேரத்தில் புட்டு தான் ஹைலைட்டாக இருக்குது. அது முன்னாலேருந்து இப்போ வரைக்கும் ஹைலைட்டாக இருக்கிறது வந்து புட்டு தான். ஸ்பெஷல் Breakfast என்கிற நேரத்தில் கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கேரளா கன்னியாகுமரி இந்த ரெண்டு பிளேசஸ்லையுமே ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கிறது வந்து புட்டு தான். அதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புட்டில் வந்து சம்பா அரிசி புட்டு இருக்குது, வெள்ளை அரிசி புட்டு இருக்குது. அதில் வந்து சம்பா அரிசி புட்டு வந்து ஒரு மணமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சம்பா அரிசி புட்டுங்கிற நேரத்தில் இந்த கலரில் இருக்கும், வெள்ளை அரிசி வந்து ஒயிட் கலரில் இருக்கும். எனக்கு வந்து சம்பா அரிசி புட்டு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புட்டில் வந்து நம்ம சைடாக என்ன வச்சு சாப்பிட்றோம் அதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதுமே சைட் டிஷ்ஷுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? புட்டு, பயிறு, பப்படம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுகர் இதை வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அமிர்தம் போல் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சி அப்படி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு காம்பினேஷன் வந்து புட்டு, சுகர், பழம். ஓகே, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பழம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இங்கே சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் புட்டு பயிறு பப்படம் காம்பினேஷன் பிடிக்கும், யாருக்கெல்லாம் புட்டு பழம் சுகர் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள்.
Thanks for வாட்சிங்.